எவ்வளோ வேகத்தோட வருதுன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் காட்டின் வேகம் இருக்குது. மூக்கம் கடற்கரைன்றதே இல்லாமல் போயிருமோ, குப்பையெல்லாம் வந்துருக்கு. அரிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்துருக்கு பாருங்க. மேலே இருந்த ரோட்டு பகுதி. அனைவருக்கும் வணக்கம், நான் டிலக்ஷன். இந்த வீடியோவில் நான் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில், அதாவது சில நாட்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிவேகமான காற்றுகளும் கடற்கரையோரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிப்புகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கம் கடற்கரை பகுதி மிக வேகமாக பார்த்தீங்கன்னு அரித்தலுக்குள்ளாகி கொண்டிருக்குது. இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகமான காற்றும் அதே நேரம் அரித்தலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம்பெற்று கொண்டிருக்கு. சரிதானே? அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முக்கியமாக இலங்கையில் பார்த்தீங்கன்னா தாளமுகத்தின் இலங்கை கிழக்கு கடற்கரையோரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாளமுக்கம் இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே நேரம் இலங்கையை அது தாக்கி கொண்டிருக்கிறத வந்து இலங்கை வானிலை திணைக்களம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிவித்திருக்குது. அதே சமயம் இலங்கைன்ற பருத்தித்துறை முனை பகுதியில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான நிலவரம் இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து மூக்கம் கடற்கரை போக போகிறோம். நான் போயிட்டு என்ன மாதிரியான நிலவரம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேரடியாக காட்ட போகிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக கிடைக்கும். ஓகே, வீடியோ மறக்க ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மூக்க பகுதிக்கு வந்திருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பின்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அலையெல்லாம் வந்து சாதாரணமான அலை இல்லை, மிக பயங்கரமான அலையாக இருக்குது பாருங்க. இது பயங்கரமான அலை, சும்மா சாதாரணமான அலைன்னு நினைக்காங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்துட்டு நார்மலாக உங்களுக்கு தெரியலாம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அலையின் வேகம் வந்துட்டு மிக அதிகளவாக காணப்படுது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்றின் வேகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அதிகமாக காணப்படுது. உங்களுக்கு நார்மலாக வந்துட்டு இறங்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரணமாக இந்த மூக்கம் பகுதிக்கு வந்தவங்களுக்கு தெரியும் வந்து இந்த இடம் வந்துட்டு எப்படி அழகாக இருந்தேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. இந்த நான் இருக்கக்கூடிய இந்த இருக்கையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்துக்குள்ளே போகக்கூடிய நிலைமையும் காணப்படுது பாருங்க. அதே நேரம் இந்த கரையோரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே அரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நினைக்கிறேன் இதுலேருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் அளவு தூரத்தில் அந்த கடல் கரை வந்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணால் அரிக்கப்பட்டு அரிக்கப்பட்டு காற்றின் வேகமும் நீரின் வேகமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடி இப்போ கரையோரம் முழுக்க வந்துட்டு மண்ணால் அரிக்கப்பட்டிருக்கு பாருங்க. நார்மல் அந்த இடத்த கொண்டே காட்டுறேன் எப்படி அரிச்சிருந்து பாருங்க. இந்த ரோட்டு பகுதி மேலே இருந்த ரோட்டு பகுதி கீழே எவ்வளவு உள்ள வந்துட்டு அரிச்சிருக்கண்டு பாருங்க. கொஞ்சம் கிட்டத்தட்ட உள்ளுக்க வந்துட்டு ஒரு 4 அடி 5 அடி கிட்ட வந்துட்டு உள்ளால வந்துட்டு அரிச்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு பகுதி.
பாருங்க எவ்வளோ அரிக்கப்பட்டிருக்காண்டு. இந்த கல்லெல்லாம் முதல் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதில் முதல் வெறும் மண்ணாக தான் இருந்தது. இப்போ பாருங்க எவ்வளோ கல்லுகள் எல்லாம் வந்துருக்கு. நீங்கள் அங்கெல்லாம் அப்படியே போடிங்கன்னு சொன்னால் அப்படியே தொங்கல் வரைக்கும் அரிச்சிருக்கு. அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுலேருந்து வந்து அங்கே பக்கம் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து சாதாரணமாக இருக்கிற கடற்கரை மண்ணாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எவ்வளோ அரிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் இதுலெல்லாம் ஃபுல்லாக நார்மலாக சாதாரணமாக இருந்த மண்ணளவு தான் இப்போ கடல் அலை வந்து அரிச்சு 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 இப்போ இதில் இந்த இருக்கைகளை இங்கே இதில் பாருங்க, இதில் மக்கள் வந்து இருக்கக்கூடிய இருக்கைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே விழுந்து அரிக்கப்பட்டு அப்படியெல்லாம் தடல் புடல் எல்லாம் விழுந்துட இங்கே பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீதி மாதிரி இருந்தது. வீதின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் மக்கள் நடபாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அது ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. மக்கள் வந்து நடபாதை போகக்கூடிய வீதி மாதிரி ஒரு நடபாதை மாதிரி இருந்தது. இது பாருங்க எல்லாம் உடைச்சு உடைச்சு எல்லாம் கீழே கிடக்கு. இந்த இதுக்கு நேராக இருந்தது இப்போ பாருங்க எல்லாம் உடைச்சு கீழே கிடக்குது. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இது உடைக்கிற அளவுக்கு எவ்வளவு காற்றின் வேகம் இருந்திருக்கு, மலையின் வேகம் எந்த அளவு இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதே நேரம் கீழே விழுந்து முறிஞ்சிடுது. இங்கே எல்லாத்தையும் பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ நீட்டாக இருந்த ஒரு இடம் எல்லாம் முறிஞ்சிருக்கு. இந்த மற்ற அடுத்த விஷயம் இந்த கிணறு தான். இந்த கிணறு பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக மூடி இருந்தது. இப்போ வந்து அரிக்கப்பட்டு அரிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த கிணத்துக்கு நிலைமையை பாருங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு தண்ணி மண்ணால் மூடப்பட்டிருந்தது. அதே ஃபுல்லாக மட்டும் இல்லை, இந்த வெளிப்பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணால் மூடப்பட்டிருந்தது. இப்போ நார்மலாக பார்க்கவே கிணத்தின் தோற்றம் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியுது. இங்கே கிணத்தின் நிலைமையை பார்த்தீங்களா? நீங்கள் உங்களுக்கு இங்கே மூக்கம் கடற்கரை பகுதிக்கு வர்றாக்கள் வந்துட்டு நார்மலாக தெரியும் இந்த கிணறு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. எப்படியே மூடப்பட்டிருந்திருக்கும். வெளிப்பக்கத்தாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடப்பட்டிருந்த மண்ணெல்லாம் இங்கே இந்த பகுதியெல்லாம் வந்து அரிக்கப்பட்டே இல்லை உண்மையிலே. இந்த லெவல், இந்த மண்ணின் லெவலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக மூடி இருக்கு பாருங்க. இல்லை அதே நேரம் தண்ணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போத்தலில் குப்பையெல்லாம் இருக்கிறது அப்படியே தெரியுது. அப்படியே அரிக்கப்பட்டு இஞ்சால வரைக்கும் கொண்டு வந்துருக்குது. எல்லாம் கடலால் கொண்டு வந்து கடலுக்கு இருந்த குப்பையெல்லாம் அணிஞ்சு பாருங்க. மற்றபடி இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக சுத்தமாக தான் இருக்கிறது. இந்த கடல் அரிச்சு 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 இந்த குப்பையெல்லாம் வந்துருக்கு. இங்கே எவ்வளோ குப்பையோட பாருங்க, நிறைய குப்பை கிடக்கு. இப்படியே தொடர்ச்சி அங்கெல்லாம் உடஞ்ச இதுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து எவ்வளோ குப்பையான இருக்குன்னு பாருங்க. பூங்காவே அப்படியே வெறிச்சோடு போயிருக்குது. மரம் எல்லாம் வித்தியாசமா இருக்குது. என்னென்னு சொல்றது, அப்படியே காத்துக்கெல்லாம் கடுங்காத்து வீசினபடியா மரத்துல இருக்கிற அந்த இதுவெல்லாம் வந்து வெறிச்சோடு போய் கிடக்கு. இங்க பாருங்க, இங்கே அப்படி நோமலாக பாருங்க, வந்தால் தெரியும். இங்கே இதெல்லாம் இதுல எல்லாம் நார்மலாக வந்து நான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நீட்டாக தான் இருந்தது, அப்படியே சரிஞ்சு ஓட்டுது. இந்த நான் நினைக்கிறேன் காலம் செல்ல செல்ல இப்படியே அரிச்சு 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 நான் நினைக்கிறேன் இந்த இடமே மூக்கம் கடற்கரைன்றதே இல்லாமல் போயிருமோன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்துட்டு மாறிக்கொண்டு வருது. இது இதை என்னன்னு சொல்ல தெரியல, அந்த வற்று பெருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த நிலைமைகளும் இருக்குது. இது பெருக்கா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். பெருக்குன்னு சொல்றது கடலுடைய வேகமும் காற்றினுடைய சீற்றமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இருக்கும், அதை பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இப்படி என்ன சொல்றது, இப்போ காற்று, அதான் சொல்றது, இப்படி காற்றின் வேகம் பார்த்தீங்கன்னா அதிக அளவாக இருக்கும். சாதாரணமாக இந்த விஷயம் நடக்கிற ஒன்று தான், அதனால் பயப்பட தேவையில்லை. ஆனாலும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிக்கப்பட்டிருக்கு, நிறையவே வந்து அரிக்கப்பட்டிருக்கும். சாதாரணமான இடமா தெரியலை பாருங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து போகிறாங்களுக்கு தெரியும். அதே நேரம் கடலின் அலையை பாருங்க. நான் கதைக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்கறேன்னு தெரியல. அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டின் வேகம் இருக்குது. இங்கே பாருங்க கடலின் அலையை. உங்களுக்கு வளமையாக இங்கே வர்றாங்களுக்கு வந்துட்டு ரொம்ப தெரிஞ்சிருக்கும் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் இந்த இடங்களை நீங்கள் வழியாக பார்த்து கொள்ளுங்க, சரிதானே? அதில் இருக்கக்கூடிய இருக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே எல்லாம் அரிக்கப்பட்டிருக்கு. இல்லை நோமலை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அந்த கிணறு வந்துட்டு இப்படி அந்த கிணத்தின் லெவலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் இருந்தது. அதே நேரம் கடற்கரை சைட்லேயே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு கிட்டத்தட்ட 100 மீட்டர் தூரம் வரை மண்ணும் இருந்தது, கிணறும் மூடப்பட்டிருந்தது. இப்போ கிணறு தெரிகிற அளவுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். மூக்கம் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எல்லாமே இருந்தது. இந்த டாய்லெட்டு, மற்ற தண்ணீர் வசதி அதெல்லாம் நிறையவே இருந்தது. பிறகு தெரியாது அப்படியே வந்துட்டு எல்லாம் அழிக்கப்பட்டு அப்படியெல்லாம் மாறி பார்த்தீங்களா. கடையில் அளவு எப்படி இருக்கு. இது உள்ளுக்கால வந்து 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 இங்கே தண்ணி வர இடத்த பார்த்தீங்களோ, இதுக்கால வந்து தான் அரிக்கப்பட்டிருக்கு. இங்கே இதுக்கால வந்து தான் அரிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு பாருங்க எவ்வளோ வேகம்னு சொல்லி. இந்த தண்ணியெல்லாம் மிஞ்சால வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஆனால் வந்து இங்கே எவ்வளோ வேகத்தோட வருதுன்னு பாருங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 தாளமுக்கம் இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்குது. அந்த விஷயத்தையும் வந்து கவனிக்க வேண்டிய உண்டு. 2 தாளமுக்கம் இருக்கிறதா வந்து இலங்கை வானிலை திணைக்களம் வந்து சொல்லியிருக்குது. அதையும் வந்து கவனித்து கொள்ளுங்க. மற்றபடி ஓகே, வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ தான் இந்த விஷயத்தை மட்டும் தான் காட்ட வந்துட்டேன். ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, காமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை முழுமையாக பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, வணக்கம்.